வணக்கம். அக்டோபர் 15, 2025 கத்தோலிக்க திருச்சபையின் இன்றைய முக்கிய செய்திகள். இத்தாலி மகத்துவமான செல்வம் கொண்ட ஒரு நாடு. எனவே நம்பிக்கையை பெறவும் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தின் சவால்களை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளவும் அனைத்து இத்தாலியர்களுக்கும் ஊக்கமூட்டுவதாக வத்திக்கானில் புனித பேதுரு பெருங்கோயிலில் உரை நிகழ்த்திய திருத்தந்தை அவர்கள் கூறினார்கள். உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் அமைதியை மீண்டும் நிலைநாட்ட நாம் தொடர்ந்து பாடுபட வேண்டும் என்றும், நீதி, சமத்துவம் மற்றும் மக்களிடையே ஒத்துழைப்பு ஆகியவற்றின் கொள்கைகள் அதன் ஈடு செய்ய முடியாத அடித்தளத்தை உருவாக்கும் கொள்கைகள் இன்னும் அதிகமாக ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்று கூறினார் திருத்தந்தை அவர்கள். இத்தாலிய நிலத்தை சுற்றி அமைந்துள்ள எண்ணற்ற ஆலயங்கள் மற்றும் மணி கோபுரங்களில் பெரும்பாலும் கலை மற்றும் பக்தியின் உண்மையான புதையல்கள் மற்றும் அதன் அடையாளங்களை நாம் காண்கிறோம் என்றும், இதில் மக்களின் உள்ளார்ந்த படைப்பானது உண்மையான மற்றும் உறுதியான நம்பிக்கையுடன் ஒன்றிணைந்து சிறந்த அழகின் சான்றை கலை வழியாக மட்டுமின்றி ஒழுக்கம் மற்றும் மனிதாபிமானம் வழியாக நமக்கு வழங்கியுள்ளது என்று கூறினார் திருத்தந்தை அவர்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சியோடு.